இது ஒரு சூக்கு, மட்ரா முட்ராங்கிற இடத்துல இருக்கோம். பக்கத்தில் தான் ஒரு மசூதி இருக்குது. இப்போ தான் தொழுகையெல்லாம் பண்ணாங்க. நிறையா ஷாப்பிங் பிளேஸ் இருக்குது. நிறையா ஃபாரின் டூரிஸ்ட்லாம் வராங்க. நிறையா குஜராத்திஸ் இங்கே இருக்காங்க. இது பெரிய ஸ்ட்ரீட்ஸ் தான் எல்லாமே. எங்கே வேணாலும் போகலாம் வரலாம். உள்ள நிறைய நீட்டாக இருக்குது. நிறையா ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் தான். நிறையா ஷாப்ஸு எக்கச்சக்கமாக இருக்குது. நம்ம சாப்பிடக்கூடிய ஐட்டம்லாம் அதில் இருக்குது. சமோசா பாருங்க, சமோசா, அதில் என்னென்னமோ ஐட்டம், இந்தியன் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது எல்லாமே. ப்ரெட்டு, அது கொக்கோ கோலா, ட்ரிங்க்ஸு எல்லாமே இதில் வச்சுருக்காங்க. அதை சாப்பிட்றதுக்கு தான். கும்பகோணம் கும்பேஸ்வரம் கோயிலில் இருக்கக்கூடியது போல் இங்கே சுற்றி கடைகள் தான். ஆனால் இது வந்து ஒமானில் மாஸ்க இது மஸ்கட்டில் இருக்கக்கூடிய ஒரு சூக்கு தான். அதில் எல்லாரும் இருக்காங்க. இங்கே எல்லோரும் இங்கே நின்றுட்டு இருக்காங்க. எல்லோரும் வீடியோ எடுக்கிறாங்க. ஃபாரினர்ஸ்லாம் வந்திருக்காங்க. நிறைய இந்தியன்ஸ் இருக்காங்க, குஜராத்திஸ் இருக்காங்க, கேரளைட்ஸ் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. இங்கே ஒரு கடை தான் அது. இந்த கடையில் தான் ஏதோ ஒன்று வாங்கினாங்க, சில்லறை கிடைக்கல, அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இது ஒரு இதுதான் என்ட்ரன்ஸு. இது வழியாக தான் உள்ளே வந்தோம். ஷிப்பு லைட்டிங்கோடு இருக்குது. அது கிங்கோட ஷிப்பு. அப்படியே வந்து ஆங்கர் பண்ணியிருக்காங்க. சம்டைம்ஸ் அங்கே போய் அங்கே வந்து தங்குறதா சொன்னாங்க. நம்ம வந்து இதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஒரு சூக்குக்கு தான் போயிட்டு வந்தோம் உள்ளே. ஓ மூணு இருக்குது. ஷிவ் மந்திர் முடித்தாச்சு. அடுத்தபடியாக கிருஷ்ணா மந்திர் போகணும். கிருஷ்ணா மந்திரில் தான் இது இருக்குது. எது இருக்குது? புத்தா ஸ்டாச்சு இருக்குது. அது பார்த்து போகணும்.